ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் சாதம் தாங்க செய்ய போகிறேன். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன். அதே கிளாஸில் அரை கிளாஸ் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழுவி ஊற வச்சுக்கலாம். குக்கரில் அரிசியும் பருப்பும் வச்சுட்டேன். சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். கேரட்டு, பீன்ஸும் அவரைக்காவும், ரெண்டு தக்காளி, கத்திரிக்காய் ஒரு ரெண்டு கத்திரிக்காய், நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கல்லுப்பு, ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கடுகு எல்லாம் நல்லா பொடிஞ்சிருச்சு. சாப்பாட்டில் எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். நான் இங்கே தாளிக்கும் போது சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்ட்டு. எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க.
உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் ரெண்டு. அவ்வளோதாங்க. சூப்பராக சாப்பாடு செஞ்சுட்டேன். சாப்பிட்டு பார்க்குறேங்க. பாய்ங்க.